வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படம் சுமதி என் சுந்தரி. வாங்க கதையை தொடரலாம். டான்ஸ் பாட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு சுந்தரத்தை ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துக்கு தூக்கிட்டு போய் சின்னசாமி அவர்கிட்ட நடிகை சுமதி எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு கேட்க, சுந்தரம் எதுவும் தெரியாத மாதிரி, நடிகை சுமதியா, அரைஞ்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன், அது எங்க மேனேஜரோட சம்சாரம் அப்படின்னு சமாளிக்க டைரக்டர் நம்ப மறுக்கிறார். ஆனா சுந்தரமும் விடாம இப்படித்தான் ஒரு தடவை மது கிட்ட அவரோட ஒய்ஃப் நடிகை சுமதி மாதிரி இருக்கான்னு சொன்னதும் அவனுக்கு என்னாச்சு தெரியுமா, அவனுக்கு செருப்பாலேயே அடி விழுந்தது அப்படின்னு மிரட்டி, இப்படி என்கிட்ட சொன்னதை அவர்கிட்ட போய் சொன்னீன்னா அவர் காலில போட்டு இருக்கிறத வச்சு உங்களை விளாசிடுவார் அப்படின்னு சொல்லி பயமுறுத்திடுறார். அடிக்கு பயந்து டைரக்டரும் கப்சிப்னு ஆயிடுறார். எப்படியோ டைரக்டரை சமாளிச்சதுக்கு அப்புறமும் சுந்தரத்துக்கு இந்த விஷயம் மட்டும் மதுவுக்கு தெரிஞ்சா என்னவாகும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பயம் பரவுது. திருவிழா முடிஞ்சு நைட்ல மதுவும் சுந்தரியும் காட்டுக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்காங்க. மது விடாம பேசிக்கிட்டு வர்றார். ஆனா சுந்தரி இருக்கிற நிலையில அவங்களுக்கு எங்க பேச்சு வரும், வராது இல்லையா? அதனால ரொம்ப அமைதியாவே வர்றாங்க. மது சுந்தரி கிட்ட, என்னாச்சு உனக்கு, ஏன் பேசாம வர்ற, என் மேல ஏதாவது கோபமா அப்படின்னு கேட்கிறார். ஆனா பதில் எதுவும் சொல்லாம சோகமா ஒரு மரத்துல போய் சாஞ்சு நிக்கிறாங்க. அப்ப அவங்க கையில இருக்கிற பலூனை ஊசியால மது உடைக்க அவங்க பயந்து மதுவை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் தங்களை மறந்த நிலையில அங்கேயே நிக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே சுந்தரம் மதுவோட வீட்டுக்கு வர்றார். மேனேஜர் எங்க அப்படின்னு சுந்தரி கிட்ட கேட்க, மேனேஜர் கிழக்கு பக்கமா போயிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. ஓ, மதம் புடிச்ச யானையை கொல்லவா அப்படின்னு சுந்தரம் கேட்க, அது கேட்டதும் சுந்தரி பயப்படுறாங்க. ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சுந்தரம் அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. அப்போ சுந்தரி அந்த டைரக்டர் வந்ததை சுந்தரம் கிட்ட சொல்லி, எங்க மது கிட்ட என்னை பத்தி சொல்லிட போறாரோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அந்த டைரக்டர் சொல்ல மாட்டார். மதுவோட ஒய்ஃப் நடிகை மாதிரி இருக்கான்னு அவர்கிட்ட சொன்னா சோட்டாலே அடிப்பேன்னு சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தைரியப்படுத்துறார் சுந்தரம். இருந்தாலும் சுந்தரிக்கு மனசு கேட்காம எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு அவங்க பதற, அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க ஏதாவது உளறிடாதீங்க, இந்த விஷயம் மதுவுக்கு மட்டும் தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது மது வீட்டுக்குள்ள வந்துடுறார். என்ன விஷயம் அப்படின்னு மது கேட்க ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போடுது. என்ன விஷயம் அப்படின்னு திரும்ப மது கேட்க சுந்தரம் ஏதேதோ பேசி சமாளிச்சிடுறார். அப்ப மது சுந்தரி கிட்ட, பெரியவர் இன்னைக்கு நைட் சாப்பாட்டுக்கு உன்னை வர சொல்லி இருக்காருன்னு சொன்னதும் சுந்தரிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. பெரியவர் வீட்டுல அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க, அதனால எனக்கு ஏதோ மாதிரி இருக்குது, அதனால நான் வரல, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. ஆனா அதுக்கு மது ஒத்துக்காம, விருந்தே உனக்காகத்தான், உன்னை கூட்டிட்டு போற வேலை மட்டும்தான் எனக்கு அப்படின்னு முடிவா சொல்லிடுறார். மதுவும் சுந்தரியும் பெரியவர் வீட்டுக்கு விருந்துக்கு வராங்க. சுந்தரி மது பின்னாலேயே மறைஞ்சு நிக்க முன்னாடி வாமான்னு பெரியவர் கூப்பிடுறார். சுந்தரியும் தயங்கி தயங்கி சைட்ல வந்து நிக்கிறாங்க.
இது யாரு அப்படின்னு சின்னசாமி கேட்க, மதுவை தன்னோட வளர்ப்பு பிள்ளைனும் சுந்தரிய மதுவோட ஒய்ஃப்னும் இன்ட்ரடியூஸ் பண்றார் ரத்னசாமி. இந்த பொண்ணை பார்த்தா யார் மாதிரி இருக்கு தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறார் டைரக்டர். உடனே சுந்தரம் தன்னோட ஷூவை சிம்பாலிக்கா எடுத்து தட்ட அம்பாள் மாதிரி இருக்கு அப்படின்னு பேச்ச மாத்திடுறார் டைரக்டர். எந்த பிரச்சனையும் இல்லாம விருந்தும் சுமூகமா முடிஞ்சிடுது. மதுவுக்கும் சுந்தரிக்கும் இப்படி நாட்கள் ரொம்ப சந்தோஷமா போய்கிட்டு இருக்க ஒரு பிரச்சனை டைரக்டர் மூலமா ஆரம்பிக்குது. டைரக்டர் ப்ரொடியூசர் பரமானந்தத்துக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்கார். அதுல என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த எஸ்டேட்ல இருக்கிற மேனேஜரோட ஒய்ஃப் அப்படியே நம்ம ஹீரோயின் மாதிரி இருக்காங்க. ஆனா அவளோட ஹஸ்பண்ட அவ சினிமா நடிகை மாதிரின்னு சொன்னாலே அடிப்பானா, பெரிய முரடன். அதனால நீங்க இங்க வந்தீங்கன்னா நம்ம சேர்ந்து பேசி ஒரு முடிவெடுக்கலாம் அப்படின்னு லெட்டர் போட்டிருக்கார். அந்த லெட்டரை பினான்சியர், மேனேஜர் அண்ட் ஜம்பு கிட்ட படிச்சு காட்டுறார் பரமானந்தம். இதை கேட்டதும் பினான்சியருக்கு ஒரு நம்பிக்கை வருது. அந்த எஸ்டேட் மேனேஜர் காலில விழுந்தாவது இந்த படத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு ப்ரொடியூசர் கிட்ட சொல்றார். சரி அப்படின்னு சொல்லி எல்லாரும் அழகாபுரம் எஸ்டேட்டுக்கு கிளம்புறாங்க. இது இப்படி போய்கிட்டு இருக்கும் போது சச்சுவை கல்யாணம் பண்றதுக்காக சுந்தரம் அடிபட்ட மாதிரி கட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து மது கிட்ட ஹெல்ப் கேட்கிறார். ஒரு புலிய கொல்லணும், குதிரையில ஏறி சச்சுவை கூட்டிட்டு போனாதான் சுந்தரத்தை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஏற்கனவே சொல்லி இருந்தாங்க இல்லையா, அதுக்காகத்தான் இந்த வேஷம். என்ன ஹெல்ப்னா, ரொம்ப நாளா அந்த ஊர் மக்களை வேட்டையாடிக்கிட்டு இருக்கிற ஒத்த கண்ணு புலிய சுந்தரம் சுட்டதாகவும் அத மது பார்த்த மாதிரி பொய் சொல்ல சொல்லி கேட்கிறார் சுந்தரம். முதல்ல பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மது மறுத்தாலும் சுந்தரம் ரொம்ப கெஞ்சி கேட்க பாவம் பார்த்து மதுவும் பொய் சொல்ல ஒத்துக்கிறார். அந்த சமயத்துல சச்சு அங்க வர மதுவை போய் ஒளிஞ்சுக்க சொல்லிட்டு தான் புலிய சுட்ட கதையை அளந்து விடுறார் சுந்தரம். அப்பதான் வந்த மாதிரி மது ஆக்ட் கொடுத்து சுந்தரம் சொன்ன கதைக்கு ஆமாம் போட சச்சுவுக்கு பயங்கர சந்தோஷம். ஆனா சுந்தரத்தோட கெட்ட நேரம் அப்போ ஒரு எஸ்டேட் ஆளு சூப்பர்வைசர் மதுவை கூப்பிடுறதா சொல்றான். என்ன விஷயம் அப்படின்னு மது கேட்க, அந்த கருவாசல் ஒத்த கண்ணு புலி சுப்பனை கொன்னுடுச்சு அப்படின்னு சொல்றான். உடனே சச்சுவுக்கு பயங்கர கோவம். என்னங்க இது அப்படின்னு மது கிட்ட அவங்க கேட்க அவர் அங்க இருந்து நைசா நழுவிடுறார். சச்சு மிரட்ட சுந்தரம் உண்மையை ஒத்துக்கிறார். இது இப்படி போக எப்பவும் போல கோட் ஸ்டாண்ட நடுவுல வச்சு மதுவும் சுந்தரியும் தூக்கம் வராம ஏக்கத்தோடையும் கோவத்தோடையும் கோட் ஸ்டாண்ட பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பிரச்சனைக்கு வாயில்லாத அந்த கோட் ஸ்டாண்ட் என்னங்க பண்ணும்? பாவம் அந்த கோட் ஸ்டாண்ட் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு அல்லாடுது. திடீர்னு மதுவுக்கு ஒரு யோசனை. இப்பதான் ரயில் பாதையெல்லாம் சரியாயிடுச்சுல, நாளைக்கே நீ உன்னோட ஊருக்கு போய் உங்க அப்பா கிட்ட நான் ஒரு பையனை சந்திச்சேன், பையன் ரொம்ப நல்ல பையன், நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி உங்க அப்பா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் சுந்தரி அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சுன்னு மது பதறி பக்கத்துல போய் உட்கார்ந்து கேட்க, என்னை இந்த இடத்த விட்டு போக சொல்றீங்களா, என்னை விட்டு பிரிய உங்களுக்கு மனசு எப்படி வந்துச்சு அப்படின்னு அவங்க கோவப்பட, நான் அப்படி சொல்லல, உங்க அப்பா அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வா அப்படின்னு தானே சொல்றேன், அவங்க பெர்மிஷன் இல்லாம நம்ம எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்க, ஆனா அதை கேட்டு அவங்களோட அழுக மேல அதிகமாகுதே தவிர குறையவே இல்லை.
சரி நீ போக வேணாம், நானே உங்க அப்பா அம்மாவை பார்த்து பெர்மிஷன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு மது சொல்றார். ஆனா அதுக்கும் அவங்க ஒத்துக்காம நீங்க என்னை விட்டுட்டு எங்கேயும் போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே மதுவும் சரி போகல, இப்படியே போய்கிட்டு இருந்தா நமக்கிடையே இந்த கோர்ட் ஸ்டாண்ட் நிரந்தரம் ஆயிடும் அப்படின்னு எரிச்சலும் கோவமா சொல்ல அவர் சொன்ன விதத்துல அதை கேட்டு சிரிக்கிறாங்க சுந்தரி. லெட்டரை தொடர்ந்து சுமதி மாதிரி இருக்கிற பொண்ணை பாக்குறதுக்காக பரமானந்தமும் அவரோட குரூப்பும் அழகாபுரம் எஸ்டேட்டுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அவங்க பிளஸ் டைரக்டர் எல்லாரும் மதுவோட வீட்டை மறைஞ்சிருந்து பாக்குறாங்க. இந்த குரூப் இப்படி தனக்காக வெளியே நிக்கிறது தெரியாம சுந்தரி வெளியே வர்றாங்க. சுந்தரிய பார்த்ததும் எல்லாருக்கும் அதிர்ச்சி. ப்ரொடியூசர் இது சுமதி மாதிரி இல்ல, சுமதியே தான் அப்படின்னு டைரக்டர் கிட்ட அடிச்சு சொல்றார். பல தடவை தப்பிச்ச சுமதி இந்த தடவையும் தப்பிச்சிடுவாங்களா? எப்படி தப்பிப்பாங்க? தெரிஞ்சுக்க தவறாம அடுத்த வீடியோவை பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.